அதனை சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானமாக கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் மாண்புமிகு முதல்வர் அவரிடத்திலே வைத்தோம். நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் வேலைக்காக பல்லாயிரக்கணக்கானோர் காத்திருக்கிறார்கள். நீண்ட காலமாக அவர்கள் ப காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே கூட ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே ஒரு அறப்போராட்டம் நடைபெற்றது. அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொண்டு சென்றிருக்கிறோம். பள்ளி கல்வித்துறை நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அதேபோல ஒருங்கிணைந்த பட்டதாரிகள் சங்கம்.